நம்ம கல்யாணம் பண்ணிருக்கலாம், பிள்ளை வீட்டுல பெற்றுக்கலாம். ஆனா அந்த ஃபர்ஸ்ட் லவ் போது டக்குனு ஒரு பொடி வரும் பாருங்க, அதை நினைச்சிட்டே இருப்போம். லவ்னால நம்ம வந்து லவ் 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 சாங் கேட்டா உடனே நம்மளுக்கு ஞாபகம் பொண்டாட்டி ஞாபகம் வராது. எவனுக்கும் ஸ்கூல் படிக்கும் ஒரு சைட் டீச்சர் இருக்கும்ல, அதான் ஞாபகம் வரும். அது மாதிரி அவன் இது கட்டு சார், இதுவும் கட்டு. பிகினிங் சொன்னல உதயகுமாருக்கு, அதுவும் கட்டு இதுவும் கட்டு. ஆமா, அதனால அந்த ஃபர்ஸ்ட் லவ் அப்படிங்கும்போது லவ் சாங் கேட்டாலும் லவ் கதையை கேட்டாலும் டக்குனு பழைய ஃபர்ஸ்ட்ல ஒரு ஞாபகம் வர மாதிரி காதல் அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்ட்னாலே வசந்த மாளிகை ஞாபகத்துக்கு வரும். அதான் எவர் கிரீன். என்னைக்கு நினைச்சாலும் எப்படி பழைய காதல் நினைக்க திருப்பி அதே மாட்டிக்கிறணும். எப்போ பழைய காதல் நினைச்சாலும் எப்படி சுகமா இருக்கோ அது சரி பரவாயில்ல எனக்கு மாட்டியாச்சு அப்புறம் என்ன? அதே மாதிரி வசந்த மாளிகை எப்போ நினைச்சாலும் சுகம் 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 சுகம். நன்றி, வணக்கம். சிவாஜி கணேசன் ரசிகர்கள் ரொம்ப தீவிரமா இருப்பாங்க. MGR சிவாஜி ரசிகர்கள் வந்து சிவாஜி படத்தை படம் பார்ப்பாங்க. இந்த MGR ரசிகர்கள் வந்து சிவாஜி பார்த்துவாங்க சார். சிவாஜி படம் எல்லா படமும் பார்த்துவாங்க. அவங்களும் ரசிகர் MGR ரசிகராக இருப்பாங்க. ஆனா வசந்தமணி பார்ப்பாங்க, தெய்வம் பார்ப்பாங்க, சவால சமணனை பார்ப்பாங்க, எல்லா படத்தையும் பார்த்துருவாங்க. ஆனா சிவாஜி ரசிகர் இருக்காங்கல்ல, மோசமான ஆளு சார். நீ எங்க வீட்டு பிள்ளை போடு, அன்புவா போடு, எங்க ஆள் படத்தை தான் பார்ப்போம் அப்படிம்பாங்க. நான் சொல்றது கூப்பிடுவேன். MGR படம் பார்க்க மாட்டாங்க. அது MGR படம் பார்த்தா அவங்க என்னமோ சிவாஜி போட்டு துருவ மாதிரி இருக்கு. அது படம் தானே, ஒரு கதை பார்ப்போம். ஆஹா, அவ்வளவு வைராக்கியம் உள்ளவங்க சிவாஜி ரசிகர்கள். இவர் சைக்கிளா படம் சொல்லியிருக்காரு.
மனோஜ்குமார், அரவிந்தராஜ், அப்புறம்
வீடியோ ஓகேவா?
MGR ரசிகர்கள் பெருந்தன்மையானவர் அவர் மாதிரி. நான் இல்ல, அப்ப நான் அப்பவே நான் சின்ன வயசுல தெரியாது, என்னடா அவங்க வரமாட்டேங்கிறாங்களே, MGR எதிரி மாதிரி நினைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறது. ஏன்னா MGR படம்ங்கிறது ஒரு கமர்ஷியல் படம்.
எல்லாமே இருக்கும், ஃபைட் இருக்கும், சாங் இருக்கும், எல்லா மக்களும் பார்க்கறதுக்கான படம் MGR படம். சிவாஜி கணேசங்கிறது முழுக்க முழுக்க கலை ரசிகருக்கான படம், நடிப்பு ரசிகருக்கான படம். எவன் கலையை ரசிக்கிறானோ நடிப்பு ரசிக்கிறானோ என்ன சார், எங்கேயாவது நம்ம ஒரு பணம் கொடுத்து ஒரு சர்க்கஸுக்கு போவோம், பணம் கொடுத்து ஒரு கச்சேரிக்கு போவோம், பணம் கொடுத்து எங்கேயும் சந்தோஷமா இருக்கோ அங்கே பணம் கொடுத்து பார்ப்போம். ஆனா பணம் கொடுத்து எங்கேயாவது அழுக போவோமா? பணம் கொடுத்து அழுக போவோமா? பணம் கொடுத்து அழுக போறது சிவாஜி படம் தான். ஓட அழுதாச்சு, வசங்களை பார்த்துட்டு கடைசி அந்த ரத்தம் கத்துறாரு பார்த்து அழுதாச்சு. திரும்ப பணம் கொடுத்தா பார்ப்போமா போய்? பணம் கொடுத்து 10 15 அழுகிறது சிவாஜி கணேசன் படம் தான். நல்ல வேளை ஆறு உதயகுமார் சார் வரல, அது வந்துதான் இங்கேயே அவன் கதை முடிஞ்சிருக்கும். வசந்த மாளிகைக்கு வந்துட்டு நான் வசந்த மாளிகையாக இருப்பேன். ஆமா, 10 வருஷத்துக்கு ரொம்ப நன்றி. ஆமா ஆமா ஆமா, இல்ல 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 சொல்லு கால் இருக்கு இங்க. ஆமா, வீடியோ இருக்கு. இல்ல இப்ப நேரம் போன் பண்ணிப்பாங்க, யாராவது அடிச்சிருப்பாங்க நேரம். ஆமா, நாளைக்கு கச்சேரி ஆரம்பம். ஆமா, அதாவது சபரிமலைக்கு பக்தர்லாம் போவாங்க, ஒரு குரூப் குரூப்பா போவாங்க. அதில் 40 வருஷம் 50 வருஷம் போனவங்களாம் குருசாமியா இருப்பாங்க. அப்புறம் 10 வருஷம் 5 வருஷம் போனவங்களும் கூட போவாங்க. அதில் கன்னிச்சாமின்னு இருப்பாங்க, புதுசாக போகிறவங்க கன்னிச்சாமிவாங்க. இந்த மேடையில நிறைய குருசாமிகள், நான் கன்னிச்சாமி. இதுல மூத்த குருசாமிங்கிறது ஈசை குணான சார் தான். அதுக்கடுத்து நம்ம சித்ரா லட்சுமண சார். ஆமா, அதனால இந்த குருசாமி நிறைந்த அவையை வணங்கி இந்த கன்னிச்சாமி கன்னி பேச்ச ஆரம்பிக்கிறேன். அஸ்தமாலியை பார்த்த உடனே நம்ம அரவிந்தராஜ் சார் கொஞ்சம் மூடு கொண்டுட்டார். சொல்லிட்டார், படம் பார்த்த உடனே நம்ம நல்லா இருக்குங்கிறா, சூப்பரா இருக்கு. அவரு விசி உகானா சார் வந்து பல்கலைக்கழகம்னாரு எல்லாம்னாரு. அவரு திருப்பி லவ் பண்ண மூடு வந்துச்சுட்டார். அவர் ஒன்றும் தடை இல்லை சார், என்ன நாளைக்கே ஆரம்பிச்சிருங்க, என்ன கொஞ்சம் வீட்டில் சொல்லிட்டு ஆரம்பிங்க. அது 2-3 வீடு இருக்கா? அதை 3 வீடு சொல்லுங்க, 3 வீடு சொல்லுங்க, 3 வீடு சொல்லிட்டு நாலாவது ஆரம்பிச்சிருங்க. இப்போ ஏன்னா வசந்த பாரதி அந்த படம் பார்த்துட்டு நான் அது கவனிச்சேன் அவரை, அப்படியே லவ் மூடு போயிட்டார். சிவாஜி கணேசன் கண்ணை விட இவர் கண்ணில் காதல் கொப்பளிக்குது அப்படியே. அல்ல நாளைக்கே நீங்க ஸ்டார்ட் பண்ணிருங்க. வாழ்த்துக்கள்.
அப்புறம் விசி குணா சார், அவர் வாணிஸ்ரீயை வந்து அழகு கம்மின்னு சொன்ன உடனே சித்ரா சுகம் வந்துருச்சு. ஏன்னா வாணிஸ்ரீ ரசிகர்கள் தலைவரே அவர் தான் அப்போ. அதுக்கப்புறம் பத்திரிகையாளர்லாம் முதல்ல வாணிஸ்ரீ ரசிகர்கள் தலைவர் அவர் தான். என்ன சார்? ஆமா, அந்த கொண்டை இருக்க வாணிஸ்ரீ கொண்டைக்கே ஃபேமஸ். ஆமா, அந்த கொண்டைக்கு இவர் தான் ரசிகர். சார் கொஞ்சம் வாபஸ் வாங்கிருங்க சார். வாணிஸ்ரீ வந்து கலர் கம்மியா இருக்கலாம், அழகு கம்மி இல்லை. ஆமா, நீங்க வந்து கலரை பார்க்காதீங்க, அழகை பாருங்க. ஆமா ஆமா ஆமா, அங்கேயும் சேராதான், அங்கேயும் தலைவர் ஆக முடியல, நிறைய அங்கேயும் ஆப்பு தான் உங்களுக்கு. அப்புறம் விசி குணா சார் சொன்னாரு சிவாஜி கணேசனை பத்தி, அந்த அவர் பல்கலைக்கழகம் அவர்கிட்டலாம் நடிப்பை கற்றுக்கணும், நடிகர்லாம் அவர்கிட்ட நிறைய கற்றுக்கொண்ட விஷயம் நிறையா இருக்குனாரு. அது நடிப்பெல்லாம் கற்றுக்கணும் சார், அவ்வளோ பெரிய இதுதான், பேராசைப்படாதீங்க, அவ்வளோ வேணாம், ஒன்றே ஒன்று கற்றுக்கலாம். டைமிங் ஷூட்டிங் வரும், நீங்கள் அதை கற்றுக்கிட்டா போதும். இப்போ நம்ம மனோஜ்குமார் சொன்னார்ல, டைமிங் நான் நீ சொல்லியானார்ல, ஏன்னா அதுதான் பெரிய நடிகர் என்னன்னா அந்த இயக்குனருக்குள்ள மரியாதை கொடுத்துறது. இயக்குனர் அடிமையாக நினைச்சு என்ன பண்றது, நான் நாளைக்கு 11 மணிக்கு வரேன் அப்போ சாப்பிட்டு வச்சுக்க வேண்டியதான் இயக்குனர் அடிமையாக நினைக்கிறது. அதனால சிவாஜி கணேசனை பார்த்து நம்மளாம் நடிக்கணுங்கிறதெல்லாம் நீங்க அவ்வளோ பேர் ரொம்ப பேசப்படுறீங்க நீங்க. அது மாதிரி டைமுக்கு வந்தா போதும் சார். இன்னைக்கு இது சிலர் டைமுக்கு வராங்க, அந்த டைமுக்கு வந்தாலே பிடிச்சி காப்பாற்றலாம். அன்னைக்கு நடிக்கிறது அப்புறம் அப்புறம் சிவா இன்னைக்கு நான் இப்போ சித்ரா சார் பார்த்து போகிற மாதிரி இருக்கு, விசி குருணா சார் பற்றி போகிற மாதிரி இருக்கு, நம்ம அண்ணன் மனோஜ்குமார் சார் பற்றி போகிற மாதிரி இருக்கு. என்னன்னா இவங்களாம் ஒரு மா மேதை சிவாஜி கணேசன் சாரோட பணிபுரிஞ்சிருக்கீங்க. நம்ம படம் பார்த்த அதான் படம் பார்த்து வேண்டாம், நீங்களாம் கூட பார்த்து பழகி வேந்திருக்கீங்க. அதனால உங்களை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பொறாமையா இருக்கு. ஆனா அதுல ஒரே ஒரு சந்தோஷம், ஒரு நாள் சிவாஜி கணேசன் சார் வீட்டுக்கு நான் போய் அவரை சந்திச்சு பேசியிருக்கேன். ஆமா, அது ஒண்ணுதான் இந்த மேடை இருக்கும்போது எனக்கு நல்ல வேளை அவர் நேர அப்பா நேர பார்க்கறது ஒரு விஷயம். வீட்டுக்கு போய் ரூம்ல போயிட்டு பார்த்து நான் நம்மளே உள்ள விடுவா நம்ம அசிஸ்டன்ட் டேரக்டரு. அப்போ அஜித் சாரோட மேரேஜ் டைம் அவரோட இன்விடேஷன் கொடுக்கறதுக்காக சாலினி, அவங்க அப்பா, நான் ஒட்டி போறதுக்குள்ள அப்படி போனதான் போய் அப்போ கொடுத்து, அப்போ ஏன்னா எல்லாருக்கும் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தாங்க. எனக்கு அப்போ கொஞ்சம் இருமல் இருந்த டைம், அப்போ பாபு சார், சாலினி எல்லாரும் குடிநீர் சாப்பிட்டாங்க. நான் அப்படியே வச்சு குடிக்கணும்னு நடிச்சுட்டே இருக்கேன். யார்கிட்ட? நடிக்கிறதுக்கு முன்னாடி நான் குடிக்கணும்னு நடிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கொஞ்ச நேரம் அவங்க கொஞ்சம் சீரியஸாக பேசியிருந்தாங்கல்ல, மெல்ல கீழே வச்சுட்டேன். ஒரு வாய்ஸ், உங்களுக்கு டீ காபி கொண்டு சொல்லவா அப்படின்னாரு. என்னடா அது? இல்லை சார், இல்லை அது ஒதுக்குறீங்களே அப்படின்னாரு. அவன் ஒரு குடிச்சு குடிக்க நடிக்கிறா, அது அவ்வளவு பேசி கவனிச்சிருக்காரு அவர். அப்ப இங்க வந்து நம்ம வந்து இல்ல சார் இருமல் இருக்கு, டீ காபி குடிக்க சொல்ல முடியுமா? ஒண்ணு இல்லை சார், இருமலாவது விக்கலாவது அர்ஷன் அப்புறம் பார்த்துக்கோ அப்படின்ட்டு. அவர் அந்த அனுபவம் ஒரு நேர பார்த்தா அவர் நம்மகிட்ட வந்து ஒரு வார்த்தை பேசியிருக்காரு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்புறம் மனோஜ்குமார் சொன்னார்ல, டைமிங் என்ன சொல்றேன்னா, ஒரு சார் என்ன சார் ராஜான்னு ஒரு படம் கஸ்தூரி ராஜா டைரக்ஷன்ல நடிகர் சிவாஜி கணேசன் முரளி சார் நடிக்கிற படம். அப்போ நான் படம் இருக்க முரளி சாரை அப்போ போய் மீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் வர சொல்லியிருந்தார். நான் காலைல போயிட்டேன். ஒன்று அப்போ தான் அவசரமாக ஷூட்டிங் கிளம்பிட்டு இருக்காரு. டக்குன்னு என்ன பண்ணாரு, நான் ஷூட்டிங் கிளம்புறேன், நீங்கள் கூட வாங்க அப்படின்ட்டார். அவர் வண்டி டிரைவர் பக்கத்தில் முன் சீட்டில் முரளி சார் உட்காந்துட்டாரு, பின்னாடி நான் உட்காந்துட்டேன். அப்படியே போயிட்டு போயிட்டு இருக்கு ஏஆர்எஸ் கார்டன். அந்த கேட்டுக்குள்ளே நான் போகும்போது ஒரு 8, 8 இருக்கும். கேட்டுக்குள்ளே வண்டி நுழையுது. கொஞ்சம் கொஞ்சம் போனா முரளி பதறாரு டிரைவர்கிட்ட, நிறுத்து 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 நிறுத்துறாரு. அவன்கிட்ட கொண்டு நிறுத்திட்டான். எனக்கு பதட்டான், என்னடா இவ்வளவு பதறாரு, என்னடா அந்த புரியல. பார்த்தா வண்டி உள்ள அப்படின்ட்டு அங்கே பார்த்தா சிவாஜி கணேசன் சார் அந்த கோயில் இருக்குல்ல அந்த இடத்துல செட்டில் உட்காந்துருக்காரு. வண்டியை நிறுத்திட்டு இறங்கிட்டா சார். இறங்கி சைடில் அப்படியே ஒளிஞ்சு ஓடுறாரு முரளி சார். ஓடி போய் நான் எனக்கு புரியல நம்ம கூட ஓடுறதா. அப்புறம் போனா அப்புறம் டப்பு டப்புன்னு 10 நிமிஷம் ரெடி ஆகி அந்த ட்ரெஸ் அவர் இந்த கராட்டா ஆர்ம ட்ரெஸ் போட்டு திருப்பி அப்படியே சுத்தி வந்து சிவாஜி நிற்கிறாரு. அவர் ஒரு லுக்கு விட்டாரு. திரும்பி அவர் எப்படி விட்டாரு? ஏன்னா சொல்றேன் டைமிங். முரளி வந்து அவர் யூத்து, இவர் அப்போ சீனியர் ஆர்டிஸ்ட். அப்போ ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் உள்ள டைம் அது. அப்போ அவர் 7 மணிக்கு வந்துட்டார். அவர் ஒரு 8 மணிக்கு போற 7 மணிக்கு வந்துட்டாராம். அதனால சொல்றது, நடிகர்கள் வந்து டயத்துக்கு வந்தாலே எங்களுக்கு பிடிச்சிட முடியல, இயக்குனருக்கே பெரியது. அப்ப நாங்கள் நினைச்சப்ப எடுக்க முடியும். அன்னைக்கு அப்பதான் அந்த சீன் நாங்கள் முடிக்க முடியும். நாங்கள் இன்னைக்கு இந்த சீனை முடிக்கலாம் நினைக்கும் போது ஹீரோ 11 மணிக்கு தான் அப்படி சீன் முடிக்கிறது. அப்ப மொத்த பழியும் சுமக்கிறது யாருன்னா 40 நாள் 50 நாள் படத்து எடுக்க 50 நாள் நம்ம நினைப்போம், சொல்லியிருப்போம் புடிச்சிட்ட, 60 நாள் ஆகும், இழுத்து விட்டான் செலவை. யார் சொல்லுவாங்க? எங்களை சொல்லுவாங்க, டேரக்டர் சொல்லுவாங்க. டேரக்டர் வந்து செலவு எடுத்து விட்டான், 40 நாள்னா 50 நாள் எடுக்கிறான். யார் காரணம்? ஹீரோ கரெக்டாக டயத்துக்கு வந்தால் அதுவும் சில இயக்குநருக்கும் சில வேற காரணம் இருக்கு, இதுவும் ஒரு காரணம். அதில் சிவாஜி கணேசன் ஃபாலோ பண்ணி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஃபாலோ பண்ணலாம். அப்புறம் விசி பொன்னான் சார் சொல்றாரு, அது வந்து எனக்கு அதிசயமா இருக்கு. அந்த சொல்ல நினைச்சு பார்க்கும்போது இப்படிலாம் பிடிச்சிருப்பாரா? ராமநாடு சார் சொன்னார், ஒரு கதையை படிச்சுட்டு அந்த கதை மேல ஒரு ஆர்வம், இந்த படம் பண்ணணும்னு நினைச்சிட்டு தலைமாட்டிலேயே கதை வச்சிருக்காரு. விடிஞ்சா அந்த கதையை படிக்கிறாரு. இந்த கதையை படம் பண்ணுங்கிறதுக்காக அந்த என் டி ராமாராவ் படத்தையே அவர் இன்னொருத்தர் கொடுக்குறாரு. அப்ப அந்த கதைக்கு கொடுத்த முக்கியத்துவம், ஒரு ப்ரொடியூசர் ஒரு கதைக்கு கொடுக்குற முக்கியத்துவம் இதோட உதாரணம் இல்லை சார். அவ்வளவு கதை நேச்சிருக்காங்க அவங்க, அந்த கதையை நம்பியிருக்காங்க, அவங்க கதை தான் அஸ்திவாரம் நம்பியிருக்காங்க. இன்னைக்கு ஷூட்டிங் போயிட்டு இருக்கு, அந்த படம் பிடிச்சிருக்கு, கதை தெரியுமா? இன்னைக்கு ஹீரோக்களோட காசு வச்சுதான் அலையிற தவிர யாரும் கதை வச்சுட்டு அலைகிறா? அதனால விசி குணா சார், நீங்க பல ஃபங்க்ஷன் வரணும். இந்த மாதிரிலாம் சினிமா இருந்துச்சுடா, இப்பெல்லாம் நடிகர் இருந்தாங்க, இப்பெல்லாம் பிடிச்சிட்டு இருந்தாங்க, இப்பெல்லாம் நடிகர்கள் இருந்தாங்க, இப்பெல்லாம் இயக்குனர் இருந்தாங்க அப்படிங்க சொல்லும் போதுதான் இப்ப ஜெனரேஷனுக்கு எப்படி இந்த சினிமா இப்படி சீரழிஞ்சு இருக்குன்னு உணர முடியும். அது மாதிரி அது பல்கலைக்கழகம்னாரு. எனக்கு பார்த்தா அந்த வசந்த மாளிகை, நான் சின்ன வயசுல டூரிங் தேட்டரில் பார்த்தது. எங்கள் ஊர் நாட்டசங்கோட்டை, எங்கள் ஊரில் டூரிங் தேட்டர் இருக்கும். அப்புறம் சிவகங்கையில் கொஞ்சம் டவுன், அங்கே ஒரு தேட்ரு. இந்த பக்கம் காளையார் கோயில், அங்கே ஒரு டவுன், அங்கே சுற்றி ஒரு 4 தேட்டர் இருக்கும். சில படங்கள் தான் எங்கே போட்டாலும் நாங்கள் அங்கேயே போய் பார்ப்போம். சிவகங்கையில் போட்டால் அங்கேயே பார்த்துருவோம், காளையார் கோயிலில் போட்டால் அங்கேயே பார்த்துருவோம், கடலூரில் போட்டால் அங்கேயே பார்த்துருவோம், நாசூரில் போட்டால் அங்கேயும் பார்ப்போம். அப்போ எங்கே எந்த தேட்டரில் போட்டாலும் அங்கேயும் பார்க்குற படம் தான் வசந்த மாளிகை. எங்க ஊரில் போய் MGR ரசிகர் இருப்பாங்க, சிவாஜி ரசிகர் இருப்பாங்க.
எல்லா வீட்டுக்கும் போவோம். MGR ரசிகர் வீட்டில் MGR படம் போட்டுருக்கோம், போட்டோ போட்டோம். நம்ம சிவாஜி ரசிகர் வீட்டில் அவர் படம் போட்டிருக்கோம். இல்லை MGR ரசிகர்களுக்கும் சிவாஜி ரசிகருக்கும் என்ன வித்தியாசம்னா, பழமை இல்லை சார். MGR ரசிகர்கள் பெரிய இருப்பாங்க, MGR படம்னா நாலு பார்ப்பாங்க. சிவாஜி கணேசன் ரசிகர்கிட்ட ஒரு சிறப்பு, அது சிவாஜி கணேசன் அவருக்கு உள்ள சிறப்பு எப்படின்னா, சிவாஜி கணேசன் ரசிகர்கள் ரொம்ப தீவிரமா இருப்பாங்க. MGR சிவாஜி ரசிகர்கள் வந்து சிவாஜி படத்தை படம் பார்ப்பாங்க. இந்த MGR ரசிகர்கள் வந்து சிவாஜி பார்த்துவாங்க சார். சிவாஜி படம் எல்லா படமும் பார்த்துவாங்க. அவங்களும் ரசிகர் MGR ரசிகராக இருப்பாங்க. ஆனா வசந்தமல்லி பார்ப்பாங்க, தெய்வம் பார்ப்பாங்க, சவால சமல்னை பார்ப்பாங்க, எல்லா படத்தையும் பார்த்துருவாங்க. ஆனா சிவாஜி ரசிகர் இருக்காங்கல்ல, மோசமான ஆளு சார். நீ எங்க வீட்டு பிள்ளை போடு, அன்பேவா போடு, எங்க ஆள் படத்தை தான் பார்ப்போம் அப்படிம்பாங்க. நான் சொல்றது கூப்பிடுவேன். MGR படம் பார்க்க மாட்டாங்க. அது MGR படம் பார்த்தா அவங்க என்னமோ சிவாஜி படம் துருவ மாதிரி இருக்கு. அது படம் தானே, ஒரு கதை பார்ப்போம். ஆஹா, அவ்வளவு வைராக்கியம் உள்ளவங்க சிவாஜி ரசிகர்கள். MGR ரசிகர்கள் பெருந்தன்மையானவர் அவர் மாதிரி. நான் இல்ல அப்ப நான் அப்பவே நான் சின்ன வயசுல தெரியாது, என்னடா அவங்க வரமாட்டேங்கிறாங்களே, MGR எதிரி மாதிரி நினைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறது. ஏன்னா MGR படம்ங்கிறது ஒரு கமர்ஷியல் படம், எல்லாமே இருக்கும், ஃபைட் இருக்கும், சாங் இருக்கும், எல்லா மக்களும் பார்க்கறதுக்கான படம் MGR படம். சிவாஜி கணேசங்கிறது முழுக்க முழுக்க கலை ரசிகருக்கான படம், நடிப்பு ரசிகருக்கான படம். எவன் கலையை ரசிக்கிறானோ நடிப்பு ரசிக்கிறானோ என்ன சார், எங்கேயாவது நம்ம ஒரு பணம் கொடுத்து ஒரு சர்க்கஸுக்கு போவோம், பணம் கொடுத்து ஒரு கச்சேரிக்கு போவோம், பணம் கொடுத்து எங்கேயும் சந்தோஷமா இருக்கும் அங்கேயும் பணம் கொடுத்து பார்ப்போம். ஆனா பணம் கொடுத்து எங்கேயாவது அழுக போவோமா? பணம் கொடுத்து அழுக போவோமா? பணம் கொடுத்து அழுக போறது சிவாஜி படம் தான். ஓட அழுதாச்சு, வசங்களை பார்த்துட்டு கடைசி அந்த ரத்தம் கத்துறாரு பார்த்து அழுதாச்சு. திரும்ப பணம் கொடுத்தா பார்ப்போமா போய்? பணம் கொடுத்து 10 15 அழுகிறது சிவாஜி கணேசன் படம் தான். அதுல இது வசந்த மலர் அது பெருமையை ரொம்ப எடுத்துக்கிச்சுது. டூரிங் தேட்டர்ல இதை பத்தி டூரிங் தேட்டர் அந்த காம்பவுண்ட் மாதிரி அந்த கீத்தை வச்சு சுத்தி கட்டியிருப்பாங்க. நாங்கள் அந்த ஈவினிங் ஷோ போய் டிக்கெட் கிடைக்காது. சரி அடுத்த ஷோ பார்க்குறக்கணுமோ படம் ஓடும்போது அந்த சைடில் அந்த அந்த உட்காந்துருது, இந்த சாங் கேட்கறது, டைலாக் கேட்கறது. இந்த சாங் டைலாக் கேட்கும்போது மனசுக்கு ஒரு பூரிப்புங்க சார். அடுத்து போய் திரையில பார்க்க போறோம், அடுத்து இந்த சாங்கை போய் நம்ம வந்து அடுத்து உள்ளே பார்க்க போறோம் அப்படின்னு கேட்கும் போதே ஒரு கனவு உலகத்தை போகும் பாருங்க. அதுதான் சார் சினிமாவோட ஈர்ப்பு. அந்த அந்த சுகம் கிடைக்காது. என்ன எதிர்பார்ப்பு நம்மளுக்கு? பூரிப்பு. அப்ப வசனத்தையும் வேலைக்கு வெளியே இருந்து ஒட்டு கேட்டு ஒட்டு கேட்டு ஒட்டு கேட்டு அடுத்து ஒரு டிக்கெட் எடுத்து உள்ள போறது. உள்ள போன அப்பதான் அந்த நன்றி நல்வரம் போடுவாங்க ஃபர்ஸ்ட் ஸ்லேடு. அந்த நல்வரம் ஸ்லேடு போட்டதுக்கு கிளாஸ் அடிப்போம். சென்சார் சர்டிஃபிகேட் கிளாஸ் அடிச்சிருப்போமா? இப்பெல்லாம் ஹீரோ இன்ட்ரோடக்ஷன் அது காலை காட்டினா கையை காட்டினா பில்டப் தான் நம்ம கிளாஸ் அடிப்போம். அப்பெல்லாம் சென்சார் அந்த சர்டிபிகேட்டுக்கு கிளாஸ் அடிப்போம். எப்போ எந்த படத்துக்கு? வசந்தமான படத்துக்கு. ஏன்னா அந்த படத்து மூல ஈர்ப்புக்கு சென்சார் சர்டிபிகேட் கிளாஸ் அப்படி பார்த்த படம். இப்ப இதுல வந்து இந்த வசந்த மாளிகை, இந்த மாளிகைக்கு நிறைய பில்லர், நிறைய சொன்ன மாதிரி கண்ணதாசனோட பாடல்கள் அது ஒரு பில்லர், கே வி மகாதேவனோட இசை அது ஒரு பில்லர், கேமராமேன் சார் அங்கே படம் பார்க்கும்போதெல்லாம் பெயிண்டிங் மாதிரி இருக்கும் சார், பெயிண்டிங் மாதிரி இருக்கும். ஷார்ட்ஸ் இப்போ பார்த்து ஒவ்வொரு க்ளோஸ்அப்பும் அப்படி பெயிண்டிங் மாதிரி இருக்கு. வாணிஸ்ரீ க்ளோஸ்அப் வச்சா அதெல்லாம் டக்கு முடிஞ்ச மாதிரி இருக்குது. இல்ல இப்பெல்லாம் எங்க ரசிக்க விடுறாங்க? ஒரு ஹீரோ ஒரு பாடல் பாடுதுன்னா அந்த ஹீரோ யாரும் கண்டுபிடிக்கிறதுக்கு அடுத்த சரணத்தை பார்க்க முடியுது. டப்பு டப்பு டப்புன்னு என்னையா ரசிக்க விடுங்க, அதுக்கு சம்பளம் கொடுத்து நடிக்க வைக்கிறியா, நாங்க டிக்கெட் எடுத்து காசு கொடுத்து உள்ள வரோம், யாருன்னு ஹீரோ கண்டுபிடிக்கிறதுக்கே சார் ரெண்டாவது சரணத்துல சார் நான் கண்டுபிடிக்கிறேன், ஓ இது திரிசாவா அப்படின்ட்டு பல்லவி தெரிய மாட்டேங்குது. அவ்வளவு ஃபாஸ்ட் கட்டிங். இங்க இப்ப எப்படி வச்சிருக்காங்க, நல்லா ரசிங்கடா. குமார் சார் வாசி அழகா, அதாவது கம்மி இருந்தா கூட உங்களுக்கு ரசிக்க விட்டுங்க. என்ன சிவாஜி அந்த ஒரு ஷாட் அப்படி திரும்பினாருன்னா அந்த அந்த க்ளோஸ் முடிகிற வரைக்கும் நமக்கு ரசிச்சுட்டே இருக்கும் அந்த கண்ணு. இதுல பிகினிங் அந்த பிளேட்ல வருவார்ல, அதுல தண்ணி அடிச்சுட்டு அந்த கண்ணு அவ்வளவு சிவந்துருக்கும். உலகத்திலேயே சொல்றேன், அந்த கண்ணுல அவ்வளவு அந்த கோபம் மாதிரி இந்த சிவப்பா வச்சு காட்டின ஒரே ஆள் சிவாஜி கணேசன் தான் சார். கிளிசம் போடுவாங்க, கண்ணீர் வரும், எல்லாம் வரும். கண்ணுக்கு மேக்கப் போட முடியுமா? கண்ணுக்கு சிவப்பு பெயிண்ட் தரணுமா? இங்கே ரோஸ் போடலாம், கண்மை போடலாம், கண்ணுக்கு சிவப்பு பண்ண முடியுமா? அது யார் கொண்டு வந்தது? இப்போ மேக்கப் கொண்டு வந்தானா? நடிகர் சிவாஜி கணேசன். கண்ணுக்குள்ள கண்ணை அவ்வளவு சிவப்பா எப்படி வேற யாரும் நம்ம வந்து பார்த்து இல்லையே. இதுல அந்த இரண்டு மனம் வேண்டும் சாங் போக அப்படி அது பிறகு நடிகர்.
அதுக்கு லாஸ்ட் யாருக்காக இந்த ஒரு சாங் பார்த்து முடிச்சோடனே அந்த ஒரு ரத்தம் கக்கி அப்படியே உட்காந்த உடனே நமக்கு பாட்டு பார்த்த மாதிரி இல்லை, படம் பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஒரு படம் ஃபுல்லா பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஒரு சாங்ல. அதுதான் கவிஞர் ஒரு பில்லர், மியூசிக் டைரக்டர் ஒரு பில்லர், கேமராமேன் ஒரு பில்லர், வசனம் பாலமுருகன் சார். நிறைய பேர் நிறைய விஷயம் சொன்னீங்க. ஆனா இது மொத்த கதையுமே ஒரே ஒரு டைலாக் தான், ஒரே ஒரு டைலாக் தான், ஒரு வரி தான். ஏன் இப்படி செஞ்ச? அதை தூக்கிட்டா கதை இல்லை. ரெண்டு இதயங்கிறது அப்புறம் அந்த ரெண்டையும் உதயமானதுக்கு என்ன காரணம்? ஏன் இப்படி செஞ்ச? அப்போ அந்த லவ்வர் அவருடைய கௌரவ பிரச்சனையா போச்சு. என்ன யாரும் சந்தேகப்படலாம், உங்க அம்மா சந்தேகப்படலாம், யாரும் சந்தேகப்படலாம், உலகம் சந்தேகப்படலாம். ஆனா நான் விரும்புற ஒருத்தன், ஆனா திட்டு பட்டம் வந்திருக்கும். அதுல கதாநாயகி மேல திட்டு பட்டம் சுட்டிடுவாங்க, இவதான் எடுத்தான்னு ஒரு ஒரு ஜோடிச்சிருவாங்க அப்படியே, அப்ப எல்லாம் நம்பிடுவாங்க. சிவாஜி கணேசன் வந்து என்ன பண்ணிருக்கணும், அவருக்கு தெரிஞ்சிருக்கும்ல, அவர் பண்ணிருக்க மாட்டான்னு வாதாடி இருந்தா கதை இல்லை. அவரும் ஏன் இப்படி செஞ்சேனாரு, அதனால கடைசி ரத்த கக்கறதுக்கு ஆகி போச்சு சார். அந்த வார்த்தை. ஏன்னா உசு உசு பொண்ணை லவ் பண்ணிருக்க, அவளும் உன்னை நீ குடிகாரன், ஒரு கிண்ணத்தை எந்திரன்னு பாடுறீங்க, கூத்தடிக்கிறீங்க, ஒண்ணு பாடி அவன் நம்பி அவன் மனசை பறி கொடுத்துட்டா, அவள்கிட்ட போய் நீ ஏன் செஞ்சேன்னா ரத்தம் கைக்கு ரெண்டு சூழ்நிலை ஆகி போச்சு. அதான் கதை. அப்போ நிறைய படம் பார்த்துருக்கோம், நிறைய ட்விஸ்ட், நிறைய பிளே இருக்கும். இப்போ கேசு கோபேசன் படம்னா சீனுக்கு சீன் ட்விஸ்ட் இருக்கும். இது எதுவுமே இல்லை. அந்த ஒரு வார்த்தை கதை நகர்த்துது. அவங்களுக்குள்ள ஈகோ, ஒரு தவிப்பு, அவன் அந்த பொண்ணு கதாநாயகோட இந்த வைராக்கியம். இப்ப கேட்டானே, இதுக்கப்புறம் எவனோ முகம் தெரியாத, யாருன்னே தெரியாத, அவன் கேட்டது தெரியாத எவனோ ஒருத்தனை கல்யாணம் பண்ண போகுது சார் கிளைமாக்ஸ்ல. ஏன் தன்னைத்தானே வருத்திக்குது. நம்ம நம்புன ஒருத்தன், நம்ம லவ் பண்ண ஒருத்தன் இப்படி கேட்டானே, இதை விட இதுக்கப்புறம் ஒருத்தன் அவன் கேட்டது தெரிஞ்சா அவன் நம்ம நாசமா பரவாயில்ல போகுது. அதான் காதல், அதான் காதல். அங்கே பழியாட போற ரெடி ஆயிடுச்சு. ஆனா இங்க வாடுற ரெடியா இல்லை. நீ வசதியா இருந்தானே, எது இருந்தானே, என்ன தானே, பெண்ணுங்கிற சாதாரண இல்லை, பெண் மனசுங்கிற சாதாரண இல்லை, மிகப்பெரிய சக்தி. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அரவிந்த் சார் அடுத்து லவ் பண்றது தெரிஞ்சுங்க.
ஈஸி இல்லை. பார்த்தா விடும். வசந்த மாளிகை பார்த்துட்டு இந்த சாங்ல கேட்டு இருப்போம் குணா சார். அப்புறம் நமக்கு லவ்லாம் இல்லை, சின்ன பையன் தானே. இந்த சாங்லாம் கேட்க கேட்க நம்ம யாராவது லவ் பண்ணணும்னு தோணும். லவ் பண்ணிட்டு சக்சஸ் ஆகணும்னு நினைக்க மாட்டோம். நம்ம லவ் பண்ணணும், நம்மள அந்த பொண்ணு தூக்கி போடணும், நம்ம அந்த பாட பாடணும். யாருக்காக இது, யாருக்காக இந்த மாளிகை வசந்த மாளிகை. அப்ப இந்த பாட்டை பாடக்காக லவ் பண்ணி தோக்கம் தோணும் சார். அதான் சார் வசந்த மாளிகை. இப்பெல்லாம் சால்வு வந்து சந்தோஷப்படுறாங்க, வரவங்களும் சால்வு போட்டு சந்தோஷப்படுத்துறாங்க. அப்பெல்லாம் சால்வு சோகத்தின் அடையாளம். அப்படி தோலை போட்டு பார்த்தாலே சோகம் வந்துட்டான் வாழ்க்கையில, தோத்து முடிஞ்சு வச்சு கதை. அப்ப சால்வு போட்டாலே தேவதாஸ் முடிஞ்சு. இப்ப அது மாத்தி நல்லா மாத்திட்டாங்க சார். இப்பெல்லாம் இது பார்த்தோம் வச்சாங்களே, திருப்பி சால்வு போட்டு யோசிப்போம். விஜயமணி சார், நல்ல வேளை நீங்க இதுல சால்வு கொண்டு எங்களுக்கு போடல, அவர் தெரிஞ்சு போச்சு. இதை போட்டா நம்ம எல்லாரும் பாட ஆரம்பிச்சிருவாங்க. மனோஜ்குமார் சார் வந்து அவருக்கு அங்கே போயிடும், ஊருக்கு ஞாபகம் போயிடும். இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன். அவருக்கு ஏகப்பட்ட பாடம் மனம் இருக்கு. மனோஜ்குமார் சாகரா இல்லை அவரு. ஆனா உங்களுக்கு பெரிய பாக்கியம் சார், சிவாஜி கணேசனை வச்சு நீங்க ஒரு படம் எடுத்துட்டீங்க. நீங்க டைரக்டர் ஆன விதத்துல மிகப்பெரிய ஒரு புண்ணியம் அது. சம்பாதிச்சது அடுத்த விஷயம், ஆத்ம திருப்தி விட்டுருங்கள. அதனால இந்த வசந்த மாளிகை இன்றும் இன்னைக்கும் இன்னைக்கு இளைஞர்கள் பார்த்தாலும் சரி, என்னைக்கும் எவருக்கும் படம் வாங்கல சிவாஜி சார் படத்துல இந்த வசந்த மாளிகைங்கிறது மிகப்பெரிய எவருக்கும். இதுல நான் சொன்னல எல்லா பில்லர் பில்லர் பில்லர்ன்ட்டு அத்தனை தூண் இருந்தாங்க. டைரக்டர் தூணு, கேமராமேன் தூணு, கவிஞர் தூணு, பாடல்கள் எல்லாமே தூணு. இது எல்லாத்துக்குமே இந்த வசந்த மாளிகை எல்லாம் தூணா இருந்தாலும் இந்த வசந்த மாளிகைக்கு அந்த பில்டிங்க்கு அஸ்திவாரம் நடிகர் சிவாஜி கணேசனோட நடிப்பு. அதுதான் அஸ்திவாரம். அது தாங்கின பிள்ளர்கள் டெக்னீஷியனாக இருக்கலாம், நடிகராக இருக்கலாம். ஆனா அந்த சிவாஜி நடிப்பு அன்னைக்கும் நம்ம வந்து ஈர்த்து உட்கார வச்சிருக்கு. நம்ம கோவை தம்பித்துரை அவர்கள் சொன்னாரு, சின்ன வயசுல சினிமாவை பத்தி பேசுனதே பாவம்பாங்க. நான் இன்னைக்கு 80 வயசு வரைக்கும் சினிமாவில வாழ்ந்துட்டு இருக்காரு. நீங்க அன்னைக்கு பேசுறது பாவம், ஆனா நீங்க வசனம் ரிலீஸ் பண்ணீங்களா, அது புண்ணியம் சார். என்ன அன்னைக்கு அது புண்ணியம் உங்களுக்கு. நல்ல ஒரு அதுவும் ராசியான கல்வி வாங்கியிருக்கீங்க, கண்டிப்பா இது லாபம் வரும். இந்த படம் மீண்டும் ஏற்கனவே வெற்றி பெற்றே இருக்கு. மீண்டும் மீண்டும் எப்படி நம்ம கல்யாணம் பண்ணிருக்கலாம், பிள்ளை பத்துக்கலாம். ஆனா அந்த ஃபர்ஸ்ட்ல போகும்போது டக்குனு ஒரு பொடி வரும் பாருங்க, அதை நினைச்சிட்டே இருப்போம். லவ்னால நம்ம வந்து லவ் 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 சாங் கேட்டா உடனே நம்மளுக்கு ஞாபகம் பொண்டாட்டி ஞாபகம் வராது. எவனுக்கும் ஸ்கூல் படிக்கும் ஒரு சைட் டீச்சர் இருக்கும்ல, அதான் ஞாபகம் வரும். அது மாதிரி ஆமா, இது கட்டு சார், இதுவும் கட்டு. பிகினிங் சொன்னல உதயகுமாருக்கு, அதுவும் கட்டு இதுவும் கட்டு. ஆமா, அதனால அந்த ஃபர்ஸ்ட் லவ் அப்படிங்கும்போது லவ் சாங் கேட்டாலும் லவ் கதையை கேட்டாலும் டக்குனு பழைய ஃபர்ஸ்ட்ல ஒரு ஞாபகம் வர மாதிரி காதல் அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்ட்னாலே வசந்த மாளிகை ஞாபகத்துக்கு வரும். அதான் எவர் கிரீன். என்னைக்கு நினைச்சாலும் எப்படி பழைய காதல் நினைக்க திருப்பி அதே மாட்டிக்கணும். எப்போ பழைய காதல் நினைச்சாலும் எப்படி சுகமா இருக்கோ அது சரி பரவாயில்ல, எனக்கு மாட்டியாச்சு அப்புறம் என்ன? அதே மாதிரி வசந்த மாளிகை எப்போ நினைச்சாலும் சுகம் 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 சுகம். நன்றி, வணக்கம்.